ஆபர் மசூதி இடிச்சு ராமர் ரூல் கட்டுறதுலேயே என்ன தீர்ப்பு சொல்லிச்சு நான் சொல்லுவேன் அந்த தீர்ப்பை ராமர் இங்கு பிறந்ததாகவோ அல்லது அவர் இருந்ததாகவோ வாழ்ந்ததாகவோ வரலாற்று சான்றுகளோ தொல்பொருள் ஆய்வோ இல்லை ஆனால் இங்கு பிறந்ததாக நம்பப்படுகிறது அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தீர்ப்பு நீங்க சொன்னீங்க முத்தலாக எப்படி இஸ்லாமிய மக்களின் நம்பிக்கை அதுக்கு தீர்ப்பு வரும்போது சட்டப்படி தீர்ப்பு அது சட்டமாயிருது

இப்படி பேசுறாரு உங்களுக்கு தெரியாம பேசிட்டு இப்படி என் பக்கத்துல நிக்கிறாரு கேளுங்க தம்பி இப்படி பக்கத்துல நிக்கிறாரு என் தம்பி அவர் ஒரு கருத்தை பேசுறாரு அது கட்சியின் கருத்தா பார்க்கப்படும் அப்படி பார்க்க முடியாதுல்ல அது பார்க்க முடியாது அவர் தனிப்பட்ட வளைவிழி அதை தெளிவுபடுத்த வேண்டியிருக்கு இப்போ உங்களுக்கு தெரியாம பேசுறாரு ஓ நீங்க சொல்லாமையா பேசுறாரு அப்படின்னா அது இருக்கலாம் துணை முதலமைச்சர் தர முடியாதுன்னா சொல்ல மாட்டாங்க புரியுதா முன்னத்தேரி என்கிட்ட பேசப்பட்டதெல்லாம் தான் அங்கே பேசி படைச்சப்பட்டிருக்கு புரிந்து நினைக்கிறேன் அது தரமாட்டேன்னுலாம் சொல்ல மாட்டாங்க அது வரல அது பிரிஞ்சிருப்பாங்க அது போய் பேசிக்கிட்டு பிக் பாஸ் மாதிரி புறணி பேசிட்ருக்க முடியாது இது ஒரு அவரு அவள் அப்படி பேசிட்டாங்கன்னு பேசிட்டா நான் பேசக்க முடியாது ஏதோ நடக்குது நல்லது நடந்தால் சரி வேற ஏதாவது சரி வெளிப்படையாகவே அநீதிகளால் கட்டமைக்கப்பட்ட சமூகத்தை தகர்த்து முற்றுமுழுதாக புதிய ஒரு சமூகத்தை படைப்பதற்கு பெயர்தான் புரட்சிங்கிறது இப்ப நான் அதை செய்ய வந்திருக்கேன் நீங்க இந்த ஆட்டத்துக்குள்ள என்னை தமிழர்களுக்கு தான் தனி குணம் இருக்குது தமிழகத்துக்கு எங்க இருக்குது தமிழகத்தில் யாரு தனித்த குணம் படைத்தவர்கள் ஒண்ணு அப்படின்னு ஒண்ணு சும்மா எல்லாரும் சொல்லணுங்கிறத ஒரு உரையாடலாம் சொல்லி வைக்கிறது தமிழர்களுக்கு தனித்த குணம் இருக்குது இந்த நிலப்பரப்பு முழுதும் என்ன தனித்த குணம் தமிழ்நாட்டுக்கு என்னத்தை காட்டிட்டாங்க அவங்க இந்த இந்திய ஒன்றிய அரசுகளோடு கூட்டணி வச்சு ஆட்சியில் இருந்துக்கிட்டு அப்புறம் மாநில தன்னாட்சியை பேசுனா எப்படி நான் கேட்குறதுக்கு ஒவ்வொன்றா நீங்கள் பதில் சொல்லணும் இந்திய திணிச்சது யாரு காங்கிரஸ் காங்கிரஸ் அதை எழுத்து போராடினது யார் இந்த நிலம் முழுமைக்கும் தமிழன் மட்டும்தான் உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன் இந்த மாத்தனை மாநிலங்கள்லாம் ஒருத்தன் தான் போராடினான் ஏன்னா அவனுக்கு தான் இந்த பியூர் ரேஸுங்கிற தூய ரத்தம் இருக்கிற இனமே உணர்த்த ஒரு ஒருத்தனாக தான் இருக்கான் அப்போ போராடும் போது திருப்பி எவன் இந்திய திணிச்சானோ அவனோட கூட்டணி வச்சது யார் அற்ப தேர்தல் அரசியல் பதவிக்காக வெற்றிக்காக பதவிக்காக இந்த கட்சிகள் தான் இந்த மாநில உரிமையெல்லாம் பறித்து கொண்டு போன பெருமக்கள் யார் இந்த கட்சி தான் காங்கிரஸ் தான் அந்த மாநில உரிமையெல்லாம் பறித்து கொண்டு போகும்போது ஆட்சியில் இருந்த பெருமக்கள் யார் இன்னைக்கு தீர்மானம் நிறைவேற்றிய பெருமக்கள் தான் இந்த தனித்த குணம் பேசுகிறாங்களே இவங்க தான் சும்மா ஒரு வெற்றி இதுக்காக அப்படி அப்படி பேசுகிறது வீழ்வது நாமாக இருந்தாலும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும் எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் இதெல்லாம் சொல்கிறதா தமிழர் என்று சொல்லாடா தலைமருந்து நில்லாடா அப்படின்னா ஒரு முழக்கம் இதெல்லாம் இருக்கா தமிழகத்துக்கு இன்னும் தனி குணம் இருக்குது ஊழல் லஞ்சத்தில் ஊறி திளைச்சதில் ஊழல்ல முதலிடத்தில் இருக்குது இது தனி குணமா அது அறம் சார்ந்து வாழ்ந்த மரவர்களின் கூட்டத்தில் இப்படி இப்படிதான் இருக்குதா சொல்லுங்க கும்பிடுற கோயிலுக்குள்ள எல்லாரும் ஒன்றா போய் கும்பிட முடியல இது ஒரு தமிழகத்துக்கு தனி குணமா எதையாவது சொல்றது தான் இந்தியாவிலேயே இளமுதைகள் அதிகமாக இருக்கிற மாநிலம் தமிழ்நாடு தான் சொன்னது யாரு நான் சொல்லணுமா உங்களுக்கு நினைவில் இருக்கா இல்லை மறுபடியும் நினைவு விட்டணுமா இதில் தனி குணமா தனி பெருமையா தமிழகத்துக்குன்னு தேர்தல் வரும்போது தமிழ் தமிழர் தமிழகம் இதுலாம் ஒரு தனி காதல் வரும் அதுதான் ஒன்றும் பண்ண முடியாது பார்த்து ரயிச்சுக்கிட்டு கேட்டுக்கிட்டு போண்டி தான் அந்த இந்த இந்த தேர்தல் வரும்போது வருகிற இனிப்பு பசப்பு இந்த வெற்று வார்த்தைகளுக்கு மயங்குகிற ஒரு கூட்டம் அது இல்லை மாறிடுச்சு அறிவு தெளிவும் அரசியல் புரிதலும் கொண்ட விழிப்புணர்வுற்ற ஒரு தமிழ் சமுகம் எழுந்து வருதுங்கிறத கவனத்தில் வச்சுக்கிட்டு இந்த கதைகளை எல்லாம் விடணும் சும்மா அப்பப்ப வேற வேற பேஸ்ட்ல இருக்க கூடாது வேற வேற இருக்கு தமிழ்லன் இவ்வளவு நாள் அப்படி இருந்திருக்கா அவுட் ஆஃப் கண்ட்ரோல்ல என்ன பண்ணும் என்னைப் பாருங்க முக்கியமான பேரிடர் காலங்களில் நிதி தர மாட்டேங்கிற எங்களுக்கு தர வேண்டிய நிதியை தரலை அதனால் ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியல சில முக்கியமான திட்டங்கள் நிறைவேற்றப்பட முடியாமல் இருக்குது அதனால் என் மாநில வரி உனக்கு தர முடியாதுன்னு சொன்னது அவுட் ஆஃப் கண்ட்ரோல் அது அவன் கொடுத்து விட்டு அவரை தரலை தரலைன்னு நெஞ்சிலே வயிற்றுல அடிச்சுட்டு புலம்புறது அவுட் ஆஃப் கண்ட்ரோலில் கண்ட்ரு கண்ட்ரோல் புரியுதா புரியுதா இருக்குது

காவிரியில் எனக்கு நீர் இருக்கா இல்லையா நீதிமன்றம் முல்லை பெரியாற்று அணையை அவ இடிச்சுட்டு கட்டணுங்கிறா அதை இடிக்கணுமா வேணாமா முடிவெடுக்க வேண்டியதாரு அவர் தான் அப்போ நான் என்ன கேட்டேன் இந்த நாட்டில் இந்த பாராளுமன்ற சட்டமன்றத்துக்கிட்டால் பல்லாங்குழி ஆடுறதுக்கான எல்லாவற்றையுமே நீதிமன்றம் தான் முடிவெடுக்கும் என்றால் அப்புறம் பாராளுமன்ற சட்டமன்றம் எதுக்குன்னு கேட்டால் நான் தான் அவங்க இதை இப்ப வக்பு வாரிய சட்டத்துக்கு எதிராக பண்றாங்க அவங்களுக்கு ஆதரவா சொல்லி இருந்ததுன்னு வச்சுக்கிறேங்க நீதிமன்றம் அருமையான நீதிமன்றம் எதிரா வந்தா என்ன நீ தலையிடுற அப்படின்னு இந்த இந்த ஆட்சியாளர்கள் எது ஒன்றையும் சட்டத்தின் பக்கம் தள்ளி விடுவாங்க இப்ப இப்ப நான் ஒரு நீட்டுக்கு எதிராகவே ஒன்னு கொண்டு வரேன்னு வச்சுக்கிறீங்களே நீ நீதிமன்றத்துக்கு போய்க்க அப்படின்னா அது நீதிமன்றம் யார் நீதிபதியை நியமிக்கிறது யாரு ஆட்சியாளர்கள் அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதுங்க பேசும் பேசணுன்னே நாங்கள் ஏற்று போகிறோன்னு சட்டத்தை மதிக்க மாட்டேற நீதிமன்றத்தை அவமதிக்கிற சட்டத்தை மீறி போராடுற அப்படின்னு வந்துடும் அப்புறம் சட்ட மீறல் தேச துரோகம் இதெல்லாம் அதில் வந்துடும் இப்போ அவங்களுக்கு அது அந்த கேள்வி கேட்ட ஆள் யார் தெரியுமில்ல அதுவும் நான் தான் போராடும் போது சரி அந்த இஸ்லாமிய வக்புங்கிறத தூக்கிடுவோம் நம்ம மக்களுக்கு எளிதாக புரியல இஸ்லாமிய அறக்கட்டளைன்னு வச்சுக்கிறோம் இஸ்லாமிய அறக்கட்டளை உருவாக்குறது இஸ்லாமிய பெருமக்கள் தான் அது இஸ்லாமியர் அளவுக்கு தான் ஏக இறைவன் அல்லாவின் திருப்பெயராலை ஏழை எளிய மக்களுக்கு உதவணும்னு கொடையாளர்கள் கொடுத்த ஈகை தான் அது இப்போ அதில் வந்து அதை அவங்க தான் நிர்வகிக்கணும் அதில் போய் ரெண்டு இந்து இருக்கலாம்னா திருப்பதி தேவஸ்தானத்தில் தமிழ்நாடு அறநிலைத்துறையில் பூரி ஜெகநாதர் கோயிலில் கேரளாவில் இருக்க ஐயப்பன் கோயிலில் ரெண்டு இஸ்லாமியர் ரெண்டு கிறிஸ்தவர நிர்வாகிக்க போட நான் சொல்கிறேன் குற்றஞ்சாட்டுறேன் தமிழ்நாடு கோயில்களுக்கு சொத்துக்களில் நிறைய இடங்கள் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்குன்னு நான் சொல்கிறேன் இங்க எவ்வளவு ஆண்டு ஒன்றுக்கு அறநிலையத்துறையின் மூலமா வருவாய் கணக்கு வெளிப்படையா இல்லையா சாட்டில போடு நீ சாதி மதங்களை எல்லாம் கடந்து ஒரு சமநிலை சமூகம் படைக்க நல்ல நேர்மையான நிர்வாகம் படைக்க துடிக்கிறாயு அர்த்தம் அதை விட்டுட்டு இதுல மட்டும் ரெண்டு இந்து ஓ நிர்வாகத்துல ரெண்டு இஸ்லாமியனை சேர எப்படி இருக்கு அதை ஆர்ப்பாட்டத்தில் கேட்டாலும் நான் தான் அதை மறுபடியும் நீதிபதிகள் கேட்குறாங்க அதுக்கு தான் அவர் சொல்கிறார் துணை ஜனாதிபதி இது வந்து நீ என்ன இப்படி தலையிடுற அப்படி அப்போ இதுவரைக்கும் மற்றதெல்லாம் நீதிமன்றம் தலையிட்டுச்சில் பாபர் மசீது இடித்து ராமர் ஊல் கட்டுறதுல என்ன தீர்ப்பு சொல்லுச்சு நான் சொல்லுவேன் அந்த தீர்ப்பை ராமர் இங்கு பிறந்ததாகவோ அல்லது அவர் இருந்ததாகவோ வாழ்ந்ததாகவோ வரலாற்று சான்றுகளோ தொல்பொருள் ஆய்வோ இல்லை ஆனால் இங்கு ஈர்ப்பு பிறந்ததாக நம்பப்படுகிறது அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தீர்ப்பு நீங்கள் அதானே சொன்னீங்க முத்தலாக எப்படி இஸ்லாமிய மக்களின் நம்பிக்கை அதுக்கு தீர்ப்பு வரும்போது சட்டப்படி தீர்ப்புங்கிறீங்க அது சட்டமாயிருது இது நம்பிக்கை ஆயிடுது அப்போல்லாம் வாயில் என்ன இருந்துச்சு ஏது ஏற்று கேட்கல ஏன்னா உங்களுக்கு சாதமாக தீர்ப்பு வந்துடுச்சு அதானே அது இது இதெல்லாம் அதிகாரத்தின் ஆட்டம் அடிமைகள் நாம ரசிக்கலாம் வேற ஒன்றும் பேசிட முடியாது வேறதா இருக்கும் இல்ல இல்ல உண்மையிலேயே அது அவர் தம்பியுடைய தனிப்பட்ட வலைவெளி அது எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா அவர் பேசுறதுல இப்படி பேசுறாரு உங்களுக்கு தெரியாம இப்படி என் பக்கத்தில் நிக்கிறாரு கேளுங்க தம்பி இப்படி பக்கத்தில் நிக்கிறாரு என் தம்பி அவர் ஒரு கருத்தை பேசுறாரு அது கட்சியின் கருத்தா பார்க்கப்படுது அப்படி பார்க்க முடியாதுல்ல அது பார்க்க முடியாது அவர் தனிப்பட்ட வலைவெளி அதை தெளிவுபடுத்த வேண்டியது உங்களுக்கு தெரியாமையா பேசுறாரு ஓ நீங்கள் சொல்லாமையா பேசுறாரு அப்படின்னா இல்லை உண்மையிலே அது எனக்கு தெரியாது அது அவர் ஒரு கருத்து வச்சிருக்கிறாரு அந்த கருத்தை அவர் வலைவெளியில் பதிவு பண்ணுறாரு அதை தெளிவுபடுத்தணுங்கிறதுக்காக தான் அந்த அறிக்கையை கொடுக்க வேண்டியதாச்சு இப்போ குழப்பம் இல்லை அது புரிதா அதான் அவங்க குடியரசுத் தலைவர் துணை குடியரசுத் தலைவர் அவங்க ஆளுநர் அவங்க சந்திக்கிறது அது அந்த சந்திப்பை நாம் போய் என்ன கருத்து சொல்ல முடியும் ஏன் சந்திக்கிறீங்க எதுக்கு சந்திக்கிறீங்க யாரை கட்டி சந்திக்கிறீங்களா நம்ம கேட்க முடியாது சந்திக்கிறாங்க அதே தான் அதிகார அதிகாரத்தில் இருப்பவர்களினுடைய விளையாட்டு நம்ம வளாகத்தில் உட்காந்து வேடிக்கை பார்த்து இருக்கலாம் அவ்வளோதான் செய்ய முடியும் நமக்கு அவ்வளோதான் இருக்குது அவங்க கட்சி ஒரு கட்சி கூட்டணி ஆட்சியை விரும்புது ஒரு கட்சி இல்ல தனிச்சு தான் விரும்புது அது அவங்கதான் முடிவெடுத்துக்கணும் எல்லாத்திலயும் அண்ணனை கருத்தல் வைக்கணும்னு நினைக்கிறது இருக்கேன் அது கொஞ்சம் கஷ்டம் என்னகிட்ட கேளுங்க நான் தனித்து போட்டிடுவேன் நீ என்னென்ன செய்வான்னு கேளுங்க நான் சொல்கிறேன் நான் போட்டிடுவேன் போட்டி தயாராகிட்டு இருக்கேன் இவங்கெல்லாம் தேர்தல்னு அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே நான் பாதி வேலையை முடிச்சு களத்தில் போய் வேலை செய்ய தொடங்கிடுவேன் சின்னத்துக்காக காத்திருக்கேன் வந்தோன்னா இறங்கிடுவேன் அப்புறம் நீங்கள் அதுக்கப்புறம் இந்த கேள்வியை கேட்க மாட்டீங்க அண்ணன் நீங்கள் தரிசு இதாக போட்டி விடுவீங்களா அப்படி கேட்க மாட்டீங்க வேற ஒவ்வொருத்தரா தனித்துங்கிற வார்த்தையை தவிர்த்துருங்க மக்க அதாவது லாவோட்ஸ் சொல்கிறான் பாருங்க மக்கள்கிட்ட போ மக்கள்கிட்ட கற்றுக்க மக்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு தொடங்கு மக்களை போராட தயார் செய் மக்களையே வென்று முடிக்கவை மக்களையே சொல்ல சொல்றா நாங்கள் தான் வென்றோம்னு சொல்ல சொல்கிறா அப்படிங்கிறான் அந்த அரசியலை செய்ய வந்திருக்கோம் அதுக்கு ஏதாவது சான்றிக்கணும் அதுதான் ஜல்லிக்கட்டு போராட்டம் யாராவது போராட தூண்டிங்களா அவனே அதுதான் டங்ஷன் தொழில் சுரங்கத்துக்கு எதிராக போராடி வென்றது அதுதான் மக்களிடமிருந்து மக்களுக்காக வந்த பிள்ளைகள் மக்களுக்காக தான் நிற்க முடியும் தான் நிற்க முடியும் நீங்க கட்சி தான் சொன்ன திரும்ப திரும்ப சொன்னேன் தேர்தல் அரசியல் கட்சி அரசியலை செய்யறவர்களுக்கு தான் இது தேவைப்படும் கூட்டணி தலைமைகள் அதெல்லாம் தேவைப்படும் மக்களுக்காக மக்கள் அரசியல் செய்ய வந்தவனுக்கு மக்களோட தான் நட்பு உறவு இருக்க முடியும் கூட்டணி இருக்க முடியும் தனிச்சுன்னு கிடையாது இல்லை சின்னதாக அதாவது உங்களுக்கு அந்த அப்போவே நான் வந்து அங்கீகார கடிதம் தர ரொம்ப நாள் எடுத்துட்டாங்க அதுக்கு டெல்லி அதை ஹரியானா இந்த தேர்தலை காரணம் காட்டிகிட்டு இருந்தாங்க அப்புறம் அங்கீகார கடிதம் வந்தது திருப்பி தான் இந்த சின்னத்துக்கு நான் ப பரிந்துரைச்சிருக்கேன் இதை கொடுங்கன்னு கேட்டிருக்கேன் கோரிக்கை வச்சு கேட்டிருக்கேன் ஒரு ரெண்டு வாரத்தில் உங்களுக்கு கடிதம் தந்துடும் அதாவது ஏதாவது ஒரு சில முதல்ல ஒரு சின்னம் கொடுத்தேன் சில திருத்தங்கள் சொன்னாங்க அப்புறம் ஒரு சின்னம் கொடுத்துருக்கேன் அதை நிராகரிக்கலைன்னா அதை ஏதாவது ஒன்று சரி பண்ணி கொடுப்பாங்கன்னு ஒரு நம்பிக்கையில் காத்திருக்கேன் அப்படி சொல்லையே தம்பி ஆதவர்ஜனா வந்து கூட்டணி ஆட்சி சொன்னாரு அப்ப திமுக யாரோட கூட்டணி ஆட்சி சொன்னாரு அப்ப திமுக பலகீனம் ஆயிடுச்சு அது ஒரு கோட்பாடு அது ஒரு கோட்பாடு இதே அதிமுக இதே திமுக இங்க கூட்டணி ஆட்சியை மறுக்கிற நீங்க இந்திய ஒன்றிய ஆட்சியில் போய் அந்த கட்சிகளோட பதவி வாங்கிட்டு கூட்டணி ஆட்சி ஏன் உட்கார்றீ இந்தியாவே ஆளுங்கும் போது நம்ம எல்லாம் கூட்டணியாக இருந்துக்கிறோம் அது கூட்டணி தருவோங்கிறீங்க இங்கே வரும்போது ஏன் அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு தெரியும் ரெண்டாயிரத்தி ஆறு காலகட்டங்களில் ஐயா கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது காங்கிரஸும் பாட்டாளி மக்கள் கட்சியும் இல்லைன்னா அவர் நூறு இடமோ நம்ம தான் வச்சுருந்தாரு தொண்ணூத்தாறு இடம் வச்சுருந்தாரு அப்போ ஆட்சியை தொடர முடியாது அப்போ பாமகவுக்கோ அல்லது காங்கிரஸுக்கோ ஒரு மந்திரி பதவி கேட்டிருந்தால் கொடுத்துருக்கணும் ஏன் எங்களுக்கு கேட்கலன்னா இதே காங்கிரஸ் ஆட்சியில் மத்தியில் அவங்க பதவியில் இருந்துட்டதுனால இதனால் மாநில பதவியில் விட்டுட்டுனால இந்த ஆட்சியை தாங்கி பிடிச்சிட்டாங்க அந்த சூழ்நிலையில் கூட அவர் கூட்டணி ஆட்சி இவர் ஏற்கில்லை இது நீங்கள் அப்படின்னா நாடகங்களும் ஒரே கொள்கை தானே இருக்கணும் அங்கே ஒரு கொள்கை இங்கே ஒரு கொள்கையை வச்சுக்கிறீங்க அதை தான் அது நான் அவங்க வலியுறுத்தினப்போ அதை வச்சு அவங்களில் கூட அதை பேசுனார் இல்லை ஒரு பார்த்தீங்க அது எல்லாரும் அது அப்படி அப்படி இப்படிலாம் சொன்னாங்க அது அது அவங்கவுங்க விருப்பம் இவங்க இல்லைன்னா ஆட்சி அமைக்க வாங்க முடியாது அது இருக்கலாம் துணை முதலமைச்சர் தர சொல்ல முடியாது அது முன்னேறி என்கிட்ட பேசப்பட்டதெல்லாம் தான் அங்கே பேசி படைச்சப்பட்டிருக்கு உங்களுக்கு புரிந்து நினைக்கல அது தரமாட்டேன்லாம் சொல்ல மாட்டாங்க அது ஒத்து வரல அது பிரிஞ்சிருப்பாங்க அது போய் பேசிட்டு பிக் பாஸ் மாதிரி புறணி பேசிட்டு இருக்க முடியாது இது ஒரு அவள் பாரு அவள் அப்படி பேசிட்டு அப்படி பேசிட்டா நான் பேசிட்டு முடியாது ஏதோ நடக்குது நல்லது நடந்தால் சரி வேற ஏதாவது தேர்தல் போல ரெண்டாயிரத்தி தேர்தலையும் ஒருவேளை தனிப்பெருமானியுடன் ரெண்டு கட்சியும் ஆட்சி அமைக்கணும்னா

அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம் திரும்ப திரும்ப சொல்றேன் கட்டிய கட்டடத்துக்கு வெள்ளையடிக்க வந்தவன் இல்லை நான் அந்த கட்டிடத்தை இடிச்சுட்டு வேற கட்டடம் கட்ட வந்தேன் திரும்ப திரும்ப உங்கள்கிட்ட பதிவு பண்றேன் புரட்சியாளர் பகசிங்களுக்கு கத்து கொடுத்தது அதுதான் வெளிப்படையாகவே அநீதிகளால் கட்டமைக்கப்பட்ட சமூகத்தை தகர்த்து முற்றுமுழுதா புதிய ஒரு சமூகத்தை படைப்பதற்கு பெயர் தான் புரட்சிங்கிறது இப்ப நான் அதை செய்ய வந்திருக்கேன் நீங்க இந்த ஆட்டத்துக்குள்ள என்னை சேர்க்காதீ தயவு செய்து விட்டுறாதீங்க விட்டுருங்க வேற ஏதாவது தரையில முடிஞ்சிருச்சு ஏதோ ஏதோ நல்லது நடந்தது நன்றி வணக்கம் சம்ம ஹாலிடேஸ் வந்தாச்சு நம்ம ஜிடி ஹாலிடேஸ் வந்தாச்சு ஜிடி ஹாலிடேஸ் சவுத் இந்தியாஸ் நம்பர் ஒன் டிராவல் பிராண்ட் சேத்ரிதிக்கு பிரின்ஸ் ஜுவல்ல நீங்க வாங்கும் ஒவ்வொரு எட்டு கிராம் தங்க நகைக்கும் ரெண்டாயிரம் மதிப்பிலான தங்கம் இலவசம் வெறும் ஆயிரம் ரூபாய் செலுத்தி இன்னைக்கே கோல்ட் ரேட்ட லா பண்ணுங்க